ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை இசை பகுதி 15இல் KANDHAR ANDHAATHI பாடல் 13 தேங்காவனம் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரின் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேங்காவனமும் மதகரிவேந்துடன் சேர்ந்த விண்ணோர் தேங்காவனமுனையப்பேர் பணியெனுஞ்சேயிடமேல் தேங்காவனமுன் தளர்நடையாய் அஞ்சல் செண்பகப் பூந்தேங்காவனமும் கழுநீரிலஞ்சியும் செந்திலுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 13 பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேங்கு நிறைந்திருக்கும் ஆவண பசு கூட்டங்களை மேய்க்கும் திருமாலையும் மும் மதகரி மும் மதங்களையும் பொழியும் ஐராவதத்திற்கு தலைவனான வேந்தனுடன் இந்திரனையும் சேர்ந்த அவருடன் சேர்ந்திருக்கும் விண்ணோர் தேவர்களையும் தேம் அவர்களுக்கு இருப்பிடமாக அமராவதியையும் காவல் ரட்சிப்பது நம்முடைய முனையவேல் கூறிய வேலாயுதத்தின் பணி தொழிலாகும் எனும் என்று சொல்லி அதை கட்டளையிட்ட செய் முருகனின் இடம் வாசஸ்தலம் மேல் இதோ இருக்கிறது. தேங்கா திகைத்து அனமும் தன் நடையை தோற்கிறது என்று அன்னப்பட்சியும் தளர்ந்து போகும் நடையாய் நடையை உடையவளே அஞ்சல் பயப்படாதே. செண்பகம் செண்பக மலரால் பூம் விளங்கும் தேம் இனிய காவனமும் பூஞ்சோலையும் கழிநீர் இளஞ்சியும் செங்கழுநீர் தடாகமும் செந்திலும் திருச்செந்தூர் தல முயமே என்ற அழகிய பதிவுரையுடன் பொழிப்புரையாக அன்னமும் தோற்கும் நடையை உடைய பெண்ணே அஞ்சாதே, விண்ணோர்களை காத்து வருவாய் என்று வேலாயத்திற்கு கட்டளையிட்ட குமரக்கடவுளின் இருப்பிடமாகிய திருச்செந்தூரும் இனிய பூங்காவும் கழுநீர் மடுவும் இதோ வந்துவிட்டன என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.